சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லாத ஒருத்தன் நான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன் எனக்கு இருக்கிற ஒரே தகுதி இருபது வருஷத்துக்கு முன்னாடி கங்கா கவரின்னு ஒரு படம் நடித்தேன் அந்த படத்தை முத முதல்ல எங்கள் அப்பா பார்க்கறதுக்கு காசு கொடுத்து நான் ஒரு படம் நடிச்சிருக்கேன் போய் பார்த்துட்டு வாங்கப்பா திண்டுக்கல் கணேஷ் தியேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்குன்ட்டு காசு கொடுத்தேன் எங்கள் அப்பா படம் முடிச்சுட்டு வந்து எங்கடா படத்தில் உன்னைய காணவே காணான்னா இப்போ படம் முழும நான் தாப்பா வருவேன் முதல் சீனில் நான் தான் பாட்டு பாடிட்டு வருவேன் யாரோ ஒரு கிழவனடாக வந்தான்னாரு முத படத்துலேயே கிழவனா நடித்து இப்படி கேவலப்படுத்திட்டேன்ட்டு பெற்ற தகப்பேன் முதல் படத்தை பற்றி அப்படி விட்டார் அதுக்கப்புறம் நான் படமே நடிக்காமல் இப்போ தான் வந்து நம்ம அருண் அனுச்சரனோட டைரக்ஷனில் பன்னிக்குட்டின்னு ஒரு படம் நடித்தேன் அடுத்து ஆலம்படான்னு ஒரு படம் நடித்து அது இப்போ வெளியே வரப்போகுது இந்த மூணு தகுதியை தவிர வேறு எந்த தகுதியும் இந்த மேடையில் பேசுறதுக்கு எனக்கு இல்லை ஆனால் இதை விட ஒரு பெரிய தகுதி என்னன்னா மக்கள் நாயகன் ராமராஜனுடைய மிகப்பெரிய ரசிகன் ஒண்ணு அவருடைய நடிப்பு எதுல அப்படின்னா ஒரு சிறப்பு ஒரே ஒரு வரியில சொல்லணும்னா மக்கள் கிரகம் எம்ஜிஆர் தான் ஒரு படத்துல எந்த பாட்டுக்கு வேணாலும் அப்படி கையை தூக்கி ஒரு ஆக்ஷன் பண்ணாருன்னா கூட்டமே அப்படியே கை தட்டி ரசிக்கும் புதிய சூரியனின் பார்வைகளிலே அப்படி கட்டுவாங்க அதுக்கடுத்து கைகளே அதுக்கு கை தட்டுவாங்க சோகப்பாட்டு கூட அப்படி கைத அப்படி கை தூக்கி அன் தேவா அப்படின்பாரு சோகப்பாட்டுக்கு கை தட்டுவாங்க எம்ஜிஆர் ஒரு கலர் ட்ரெஸ் போட்டு அந்த கை தூக்கி மக்களிடம் வரவேற்பை பெற்றதற்கு அடுத்து அது மாதிரி ஒரு கலர் ட்ரெஸ் போட்டு கைகளை தூக்கி மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற எம்ஜிஆருக்கு அடுத்து மக்களால் நேசிக்கப்பட்ட ஒரு கலைஞன் என்னுடைய இனிய சகோதரர் ராமராஜன் அவருக்கு இருக்க ஒரு நல்ல குணம் நாங்கெல்லாம் கத்துக்கிட்டது ஒரு படத்துல சும்மா ஒரு பத்து நிமிஷம் நடிச்சிருப்பேன் ஒரு டிஎஸ்சியா நடிச்சிருப்பேன் அதுக்கப்புறம் தரையிலே நடக்க மாட்டேன் டென் மினிட்ஸ் அந்த படத்துல டிஎஸ்சியா நான் தான் நடிச்சிருக்கேன் அவன் கூட பிறந்த சகோதரனே அந்த படத்தை பார்க்க நிமிஷம் நடிச்சவனே வானத்துல பறக்கிற நேரத்துல மக்களால் நேசிக்கப்பட்ட ஒரு கலைஞன் இவ்வளவு எளிமையா ஒரு மனிதன இதுவரைக்கும் நான் பார்த்தது இல்ல அவருடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமே அதுதான் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் மதியழகன் அவர் பேரை பார்த்தோன்னா நம்ம ஏதோ மதுரைக்காரர் கருப்பா ஒரு மாதிரி இருப்பாருன்னு பார்த்தா ஹிந்தி பட ப்ரொடியூசர் மாதிரி அவருக்கு கண்ணனையும் அவர் கலரையும் பார்த்துட்டு உண்மையிலே ஒரு ஹிந்திக்காரன்னு தான் நினைச்சேன் ஆனா பேரை பார்த்துட்டு மதியழகன்னு இவ்வளவு அழகான தமிழ் பேர் வச்சு அவருடைய படத்தை திரும்ப ராமராஜன் சாருக்கு இத்தனை ஆண்டுகள் கழித்து மீண்டும் மக்களிடம் கொண்டு சென்றதற்காக அவருக்கு எல்லாரும் ஒரு பலத்த கறவழி நம்ம மதியழகன் கொடுக்கணும் அவருக்கு நேர் ஆப்போசிட்டே டைரக்டர் அவர் செக்க செவேர்னு ஹிந்திக்கார மாதிரி இருக்காரு கேரக்டர் பாருங்க நெல்சன் மண்டேலா மாதிரி ஆனால் கலர் அப்படி இருக்க ஒழிய ஆனா அவருடைய திறமை அற்புதமானது அவர் நடையும் அவர் அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்தேன் அவ்வளவு பரபரப்பா இருந்தார் இந்த மேடைக்கு நான் வந்ததுக்கு காரணம் என்னுடைய மகன் லியோ சிவகுமார் இதுல கதாநாயகனா நடிச்சிருக்காரு மாமனிதன்ங்கிற படத்துல சீனு ராமசாமியோட டைரக்ஷன்ல ஒரு சின்ன ரோல் நடித்தான் அதுக்கப்புறம் அழகிய கண்ணைங்கிற படத்துல ஹீரோவா நடிச்சு அந்த படம் தியேட்டர்ல வெளியாயிடுச்சு இப்பொழுது அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ரீஎன்ட்ரி எது அப்படின்னு சொன்னால் எம் எஸ் பாஸ்கர் சாருக்கு மகனாகும் ராமராஜன் சாருக்கு மகன மருமகனாகும் லக்ஷா சரனுக்கு ஒரு ஹீரோவாகவும் இன்னைக்கு நடிச்சிருக்கான் அதனால எனக்கு என்னுடைய மகன் உன் மகனை பற்றி நீயே எப்படியா பெருமையா பேசுறான்ட்டு நம்ம சில சமயம் கண்ணாடியை பார்த்து நம்ம தலைய ஒதுக்கிக்கிடுவான் சட்டப்பட்ட அப்படி போடுவான் ஆனால் நம்மளை அழகுபடுத்திக்கிறதுக்கு நம்ம அவ்வளவு செஞ்சாலும் என்னுடைய படைப்பு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம மேடையில் சொல்றது மாதிரி நான் உருவாக்கிய என்னுடைய மகன் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்காரு அவருக்கு நீங்க எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன் இந்த மேடையில வந்து பெரிய பெரிய டேரக்டருகா எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க ஆர்வி உதயகுமார் சார் அவருடைய அந்த டைட்டில் சாங் இளையராஜாவோட முதல் பாட்டை டைட்டிலா போடணும் அப்படிங்கிறது அவரது கண்டுபிடிச்ச தான் கண்ணு பட சின்ன கவுண்டரே சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே சாட்சிகளை சட்டம் செய்ய வேலை இங்கேயும் அந்த படத்துல வாழ்ந்திருப்பார் ஒரு மாபெரும் கலைஞன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை இன்னொரு பரிணாமத்துக்கு கொண்டு சென்ற ஒரு டேரக்டர் நம்ம ஆர் வி உதயகுமார் சாரு பேரரசர் அதே மாதிரி பேசிட்டு போயிருக்காரு நம்ம கே எஸ் ரவிக்குமார் ஏன்னா நிறைய பேர் உட்காந்துருக்காங்க ஒவ்வொருத்தரையா நான் சொல்லணும் ரொம்ப ஆசையா இருக்கு இருந்தாலும் ஒரு படத்துல ஒவ்வொருத்தரும் பேர் போடும்போது கை தட்டுவாங்க மக்கள் திலகம் எம்ஜிஆர்னு போட்டோன்னா கை தட்டுவாங்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போட்டோன்னா கை தட்டுவாங்க அது மாதிரி கதாநாயகனுடைய பெயர்களை போடும்போது போது கை தட்டிக்கிட்டு இருந்தது ஒரு சமுதாயம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல தான் கதை வசனம் அப்படின்னு போட்டோன்னா ஒருத்தருக்கு கை தட்டினாங்க அதுதான் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் வசனம் மு கருணாநிதின்னு போட்டோன்ன வசனத்துக்கு கைதட்டு வாங்கியவர் ஒருத்தர் அதே மாதிரி இசைஞானி இளையராஜா என்று இசையமைப்பாளர்களுக்கு கைதட்டு வாங்கிய ஒரே இசையமைப்பாளர் நம்மளுடைய இசைஞானி இளையராஜா தான் அவருடைய பாட்டோட நம்ம வாழ்ந்திருக்கோம் அது நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் சாருக்கு அவர் போட்ட பாட்டுகள்லாம் அதே அப்பா சொர்க்கமே என்றாலும் அது நம்ம போல வருமா அது என் பாட்டு ஊர்ல ஒட்டஞ்சத்தில ஒரு கிழவிக்கு இன்னைக்கு ராமராஜன் கிளவி அது பேரு ராமராஜன் படத்துல வில்லண்ணான்னு யாராவது நடிச்சான்னா அந்த கிழவி கொரோலை நடிச்சு கொண்டே விடும் அந்த படத்துல வந்து வில்லனா ஒரு படத்துல பொன்னம்பழம் நடிச்சிருப்பாரு அந்த பொன்னம்பழம் ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்காரு அந்த கிளவி

சாதாரண மக்களிடம் தன்னுடைய இயல்பான நடிப்பால் எளிமையால் மக்களிடம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலைஞன் என்னுடைய அருமை சகோதரர் ராமராஜன் அதில் பேங்க் லோனை பத்தி இந்த படத்தில் ஒரு காட்சி வந்து பண்ணமாங்கம்மா கதையாரு அந்த அளவுக்கா ஒரு இது இல்லாமல் முப்பத்தி மூணு வருஷம் பண்ண மாட்டேன் இப்ப போய் நாங்கள் கதையை சொல்லுவோமா டைரெக்டர் பாரு பயந்துட்டாரு ஏதோ கதையை பூரா சொல்லி முடிச்சுட்டாருன்னா என்னடா பண்றதுன்னு பேங்க் லோனுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை அந்த வீட்டில் பெரும்பாலும் பகல்ல பூரா பாருங்க ஆம்பளை வந்து சவுண்டு கொடுப்பேன் பொம்பளைய வந்து அமைதியா இருப்பாங்க கோடி அப்படின்னா ஆமாங்க வெட்டி வெட்டி வெட்டு வெட்டு அப்படிப்பாங்க பகல் முழுதும் அடங்கியிருப்பாங்க எப்போ தெரியுமா பொம்பளைகளுடைய டேன் வரும் இந்த நைட்டு சாப்பிட்றதுக்கு உட்காருவாங்க பாத்தீங்களா அப்போதான் சோத்தை போட்டு அந்த அம்மா போயிடுச்சுன்னா பேசாமல் சாப்பிட்டு எந்திரிச்சிடுவான் சாப்பாட்டை போட்டு முன்னால உட்காந்துச்சுன்னா தொலைஞ்சாங்க அன்னைக்கு ஏதோ மேட்ரு நடக்க போகுது ஒன்னே அந்த அவரு சொல்லுவான் எந்திரிச்சு போறீங்க நான் சாப்பிட்டுக்கிறேன் இல்லை இல்லை குழம்பு குழம்பு கேட்டீங்கன்னா ஊத்தனம் இல்லை ரசம் கேட்டீங்கன்னா ஊத்தணும் உப்பு அது நான் எடுத்துக்கிறேன் டே அவன் உட்காரத பார்த்தோன்னா ஏதோ பிரச்சனை நடக்க போகுதுன்னு சோத்தை போட்டு குழம்பை ஊற்றி ஒரு வாயை எடுத்து வைக்கிறான் வாய்க்கும் கை கடையில விடுறா டைலாக கண்டேன் நீயும் பக்கத்து வீட்டுக்காரன்னு ஒரே இடத்துல வேலை பாக்குறீங்க அவன் பாரு ஒரு புது வண்டியை வாங்கி அவன் பொண்டாட்டி உட்கார வச்சிட்டு மல்லிகை போச்சு நம்ம வீட்டு பக்கமே ரவுண்ட் அடிச்சான் எனக்கு வகரலாம் எரியுது நீ என்னைக்கு அப்படி ஒரு பைக் வாங்குவ நீ எல்லாம் ஒரு ஆம்பளை உனக்கு ஒரு மீச ஒன்னே மீசல கை வச்சோன்னா ஆம்பளை எப்பயுமே டென்ஷன் ஆயிருவே அரை மணி நேரத்துல உனக்கு பைக் நான் கொண்டு பாருன்னு பேங்க்ல லோனை போட்டு பதினஞ்சு வட்டிக்கு கடனை வாங்கி பைக்கை மாலையை கொண்டு வந்து நிப்பாட்டினான் கொண்டு வந்து பைக்கு கொண்டு வந்தது பெருசு இல்ல அந்த பக்கத்து வீட்டு பார்க்குற மாதிரி அஞ்சு ரவுண்ட் அடிக்கிறேன் போட வெட்டிட்டு மல்லியை போச்சுட்டு பின்னால் உட்காந்து பக்கத்து வீட்டு பார்க்குற மாதிரி ரவுண்ட் அடிக்கிறான் பின்னால் உட்கார்ந்து வச்சே கண்டுபிடிச்சிடலாம் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுதுன்னு திரிக்க கட்டி பிடிச்சி தோல்ல படுத்துட்டு கிடக்குதுன்னா கல்யாணம் ஆகி இப்பதான் மூணு மாசம் ஆகுதுன்னு அர்த்தம் லேஸ் அப்படி சட்டையை மட்டும் பிடிச்சிருக்குன்னா கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா அர்த்தம் இந்த பேண்ட்ல இருக்க லூப்புல விரல மாட்டிட்டு உட்காந்துருக்குன்னா அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுன்னா அர்த்தம் பின்னாடி கம்பியை பிடிச்சிட்டு உட்காந்துருக்குன்னா பத்து வருஷம் ஆச்சுன்னா அர்த்தம் கம்பியே பிடிக்காம உட்காந்துருக்குன்னா இருபது வருஷம் ஆச்சுன்னா அர்த்தம் ஏன்னா விழுந்தா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாகலாம் நீ மட்டும் அர்த்தமான் அது மாதிரி பின்னால் உக்காந்து இடுப்ப பிடிச்சி ஓட்டு மாமா ஓட்டு மாமான்ட்டு ஓட்டிகிட்டே போறான் ஒன்னா தேதியில இருந்து பதினஞ்சாந்தேதி வரைக்கும் எண்பதுல போற வண்டி இருபதாம் தேதிக்கு பிறகு நாற்பதுக்கு மேல போகலை ஓட்டு மாமா ஓட்டுறண்டி ஆனா அவனுக்கு ஆக்சுலேட்டர்ல என்ன கேட்குதுன்னா பதினஞ்சு ஓட்டி பதினஞ்சு ஓட்டி பதினஞ்சு ஓட்டி லட்சம் மாத்திரான் ஒன்னா தேதி ஒன்னாம் தேதி கட்டாட்டி புடிஞ்சிட்டு போயிருவாங்க கட்டாட்டி புடிஞ்சுட்டு போயிடுவாங்க பத்தாயிரத்தி ஐநூறு பத்தாயிரத்தி ஐநூறுன்னு இஎம்ஐ கட்டணும் ஒரு லோனுனால ஒரு பைக்ல லோன் வாங்கினவே என்ன பாடுபடுவான் ஆனா இன்னைக்கு ஒரு கடன் பட்டா நெஞ்சம் கலங்கி நான் இலங்கை வேந்தன்னு கம்பன் சொன்ன மாதிரி ஒரு கடனால் பாதிக்கப்பட்ட இந்த சமுதாயத்தை அப்படியே படம் பிடித்து காட்டியிருக்கிறார் இயக்குனர் ராகேஷ் அதை வந்து ரொம்ப வித்தியாசமா கொடுத்துருக்காரு அந்த கதையை நீங்க பார்க்கும்போது அவ்வளவு விறுவிறுப்பா நீங்க பார்ப்பீங்க இந்த இசைஞானி இளையராஜாவோட இசையமைப்பு அவருடைய இசைங்கிறது எவ்வளவு ஒரு மக்களிடம் பெரிய வரவேற்பை பெற்றதுங்கிறதுக்கு வேற உதாரணமே தேவையில்ல முப்பது வருஷம் கழிச்சு இன்னைக்கு ஒரு பாட்டு ஆயிருக்கு பாருங்க இது மனித உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல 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 அதையும் தாண்டி புனிதமானது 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 உண்டான காயமின்றி உன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்பானே செந்தேனே அங்க பாரு நாலு வயசு குழந்த இந்த பாட்டு இப்ப அந்த குழந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கா இந்த மஞ்சுமல் பாய்ஸ்ங்கிற அந்த படத்துல முப்பது ஆண்டுகள் கழித்து இசைஞானி இளையராஜா அந்த படத்தில் ஒரு பாடலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அந்த இசையமைப்பில் இன்னைக்கு இருக்கிறது சாமானியன் சாமானியன்னா சாதாரண மனுஷன் சாமானிய மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் அப்படிமா சாமானிய மக்கள்னா ஏழைகள் சாதாரண ஒரு படம் எடுத்தா தில்லி மாப்பிள்ள கோடீஸ்வரன் அப்படிலாம் படம் எடுக்கிற நேரத்துல இன்னைக்கு சாமானியன்னு ஒரு ஏழை மக்களை தலைப்பா வச்சு இன்னைக்கு படம் எடுத்திருக்காங்கன்னா இது அனைத்து சாமானிய மக்களையும் போய் சேரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் சாருக்கு நான் கொடுக்கின்ற வாழ்த்து என்னன்னா அவருடைய முதல் படம் கரகாட்டக்காரன் இரண்டாவது அதுக்கப்புறம் மிகப்பெரிய வெற்றி இது முதல் படம் எங்க ஒரு பாட்டுக்காரன் அதுக்கப்புறம் வெற்றி படம் கரகாட்டக்காரன் இந்த பாட்டுக்காரன் கரகாட்டக்காரன் இதற்கு அடுத்து இதை விட பெரிய வெற்றி பெற போவது பாட்டுக்காரன் மூணு ஒரே எழுத்துல முடியுது அதனால அதே போல வெற்றியின் இந்த படங்கள் வெற்றி அடையணும்னு அன்போட நான் கேட்டுக்கொண்டு எங்களுடைய மக்கள் நாயகன் மீண்டும் திரையுலகிற்கு வந்திருக்கிறார் அவரை பலத்த கரவுளிகளில் எழுப்பி வரவேற்று இன்னைக்கு இந்த கமலா தேட்டர் எப்படி அரங்கு நிறைந்து எல்லோருடைய வரவேற்பை பெற்றிருக்கிறதோ அதே போல சாமானியன் படத்தினுடைய ஒவ்வொரு காட்சியிலும் இது போல அரங்கு நிறைந்த காட்சிகளாக அது மிகப்பெரிய வெற்றி அடைந்து மக்கள் நாயகனை மீண்டும் மீண்டும் பல வெற்றி படங்களை தருவதற்கு மதியழகன் ராகேஷ் போன்ற அவர்கள் அந்த டீமை நான் உண்மையில மனதார வாழ்த்துகிறேன் மேடையில் உட்கார்ந்து எல்லாருடைய பெயரையும் நான் சொல்லவில்லை என்பதை மனதில் ஏ பொருட்படுத்தாமல் ஏன்னா ஒன்பது மணிக்கு இந்த தேட்டரை கொடுக்கணுமா நம்ம மை மக்கள் நாயகன் ராமராஜனுடைய அந்த படம் எப்படி இருக்கும்னா மதுரை கோணார் மெஸ் மாதிரி அந்த கோணார் மெஸ் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் முத முதல்ல நான் தான் அவரை சந்திச்சேன் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார் மக்களோட உட்காந்து பக்கத்துல போய் நான் உட்காந்தேன் நான் தான் லியோனி அப்படின்னா யாரு அப்படின்னாரு அப்புறம் பட்டிமன்றத்துல நான் என் குரலை கேட்டோன்னா பட்டிமன்றம் அப்படின்ட்டு அந்த மட்டன் கறி தோசை சாப்பிட்டு இருந்தாரு அதை விட்டுட்டு இப்படி எந்திரிச்சு எனக்கு வணக்கம் சொன்னார் பாருங்க இவ்வளவு பெரிய நடிகர் ஒரு சாதாரண வாத்தியாருக்கு இருக்கு எந்திரிச்சு வணக்கம் சொல்றாரு இவர் மிகப்பெரிய ஒரு மனிதராக இருப்பாரு அன்னைக்கு என் மனதில் இடம்பெற்ற அந்த மனிதர் இன்று வரை அதே உயரத்தில் தான் இன்றும் என்னுடைய இதயத்தில் மட்டுமல்ல கோடான கோடி தமிழ் நெஞ்சங்களில் அவருடைய மக்கள் நாயகன் என்ற பெயரில் அவர் மென்மேலும் பல வெற்றி படங்களை கொடுத்து மக்களிடம் இதே வரவேற்போடு அவர் இருக்க வேண்டும் அவருக்கு நீடி ஆயுளையும் நல்ல உடல் நலத்தையும் இயற்கையும் இறைவனும் கொடுக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாக அவரை அன்போடு வாழ்த்தி விடைபெறுகிறேன் வணக்கம்